பழவேற்காட்டில் வினோதமாக மண்டை ஓடு சிலைகளோடு இந்தியாவில் ஐரோப்பிய காலனி ஆதிக்க சாட்சியாக உள்ளன. ஆயிரத்தி அறுநூற்றி ரெண்டில் டச்சு அரசு நிறுவப்பட்டது. ஆயிரத்தி அறுநூற்றி ஏழில் பழவேற்காடுக்கு வருகை புரிகிறார்கள் டச்சுக்காரர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பழவேற்காடை டச்சுக்காரர்களால் கைப்பற்றப்படுகிறது. ஆயிரத்தி அறுநூற்றி பதிமூணில் கெல்ட்ரியா கோட்டையை டச்சுக்காரர்கள் பழவேற்காட்டில் கட்டுகிறார்கள். அதிலே மண்டை ஓடோடு சேர்ந்து எழுபத்தி ஆறு சமாதிகள் அங்கு நிறுவப்படுகிறது. பதினேழாம் நூற்றாண்டில் அடிமை வர்க்கத்தை டச்சுக்காரர்கள் தமிழகத்தில் நிறுவுகிறார்கள். ஆயிரத்தி அறுநூற்றி பதிமூணில் ஆங்கிலேயர்கள் டச்சுக்காரர்களிடமிருந்து கெடிலியா கோட்டையை பழவேற்காட்டில் கைப்பற்றுகிறார்கள். அன்று முதல் ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி பழவேற்காட்டில் நிறுவப்படுகிறது. அதனுடைய எச்சமாக டச்சுக்காரர்கள் கட்டி வைத்த கல்லறை என்று கூட கெடிலேயர் கோட்டையை சொல்லலாம்.